வாலிபர் கூட்டம் அப்படின்னு சொன்னாலே ஒரு அண்ணனை குறித்து பேசாம இருக்கவே மாட்டாங்க. என்ன அண்ணே? யோசேப்பு. ச்சே அக்கா, நாங்க யோசேப்பை குறித்து 100 பிரசங்கம் கேட்டுட்டோம். யோசேப்பை குறித்து நாங்க பிரசங்கம் பண்ணியிருக்கோம், இன்னொரு யோசேப்பு சம்பவமா பிரசங்கமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். எப்படி ஒரு போட்டோ, ஒரு இயற்கை காட்சி தான் இருக்குன்னு வைங்களேன். நேரம் இருந்து ஒரு போட்டோ எடுக்கலாம், சைட்ல இருந்து எடுக்கலாம், பயங்கர எத்தனையோ விதமான டைரக்ஷன்ல இருந்து என்ன செய்யலாம், ஒரே இடத்தை எடுக்கலாம். அதே போல இன்றைக்கு யோசேப்பினுடைய வாழ்க்கையிலிருந்து ஆண்டவர் நமக்கு ஒரு சில காரியங்களை கற்றுக் கொடுக்க போகிறார். அது என்ன அப்படின்னு சொன்னா, பொதுவா நம்ம யோசேப்பு அப்படின்னு சொன்னோன்னே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? பரிசுத்த ஞாபகம் வரும், சொப்பனம் ஞாபகம் வரும். சொப்பனத்தின் மூலம் அவன் உயர்த்தப்பட்டது என்ன செய்ய வரும், ஞாபகம் வரும். அப்போ பொதுவாகவே வாலிபர்களாகிய உங்கள் வாலிப வயதில் இருக்கிற எல்லாருக்கும் என்ன ஆசை, ஏன் இன்க்ளூடிங் எங்களுக்கும் சேர்த்தா என்ன ஆசைன்னா, ஏசப்பா என்னை உயர்த்தணும், அவர் என்ன இருக்கிற இடத்துல அவர் என்னை கனப்படுத்தி வைக்கணும், அவர் என்னில மகிமைப்படணும், நான் அவருக்கு பிரயோஜனமா இருக்கணும், நான் ஊழியத்துக்கு வந்துட்டேன், நான் ஏதாவது ஒரு வகையில நான் ஆண்டவருக்கு பிரயோஜனமுள்ள ஒரு பாத்திரமா இருக்கணும், என்ன ஏசப்பா பயன்படுத்தணும், என்னை உயர்த்தணுங்கிற ஆசை யாருக்குமே இல்லாம இருக்காது. இருக்க இல்ல இல்ல எல்லாருக்கும் இருக்கும், ஏசப்பா என்னை யோசேப்பை போல உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி. யோசேப்பை ஆண்டவர் ரொம்ப அதிகமா பயங்கர அளவிடப்பட முடியாத அளவுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அப்போ யோசேப்பை ஏன் ஆண்டவர் இவ்வளோ இதுவா ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, யோசேப்பு இருக்கிற அந்த ஆதியாகமத்தினுடைய அதிகாரங்கள் எல்லாம் நம்ம திருப்பி திருப்பி வாசித்து பார்த்தோம்னா, எனக்கு அவரோட கேரக்டர் குணத்துல ஒரு சில காரியங்களை பார்க்கும்போது நிச்சயமா ஆண்டவர் இதெல்லாம் பார்த்து தான் அவருக்கு ஒரு உயர்வு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி என் இருதயத்துல உணர்த்தப்பட்டேன். என்ன அப்படின்னு சொன்னா, யோசேப்பை அவங்க அப்பா யாக்கோபு ஆசீர்வதிக்கும் போது என்ன சொல்லி ஆசீர்வதிக்கிறாரு? யோசேப்பு கனிதரும் செடி அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ கனிதருகிற ஒரு வாழ்க்கை யார் வாழ்ந்தாங்களா? யோசேப்பு வாழ்ந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை கலாத்தியர்ல நம்ம வாசிக்கிறோம், ஆவியின் கனிகள் எல்லாமே இருக்கிறத ஒவ்வொரு இதுலயும் பார்க்கலாம். ஒரு பெரிய ஒரு சம்பவத்தை போத்திபார் வீட்டுல நடந்ததை நம்ம மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பார்க்க போறது இல்ல. ஒரு சாதாரண நிகழ்வுல அவர் எப்படி பேசினாரு, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும், அவர் பேசுகிற வார்த்தை வச்சு அவர் எப்படிப்பட்ட ஒரு குணநலனோடு இருந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். முழு யோசேப்பினுடைய சரித்திரத்தை பார்க்கும்போது அவருக்கு இருந்த ஒரு கேரக்டர் என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் உயர்த்தினாருன்னா பயங்கரமா பெருமையில சந்தோஷத்துல இருக்க மாட்டார். ரொம்ப தாழ்த்துனாங்க, ஐயோ ஒண்ணுமே இல்லையே, இப்ப அடிமையா இருக்கேனே, குழியில இருக்கேனே அப்படின்னாலும் ஓன அழுற கேரக்டரை என்ன செய்ய மாட்டாரு, யோசேப்பு இருக்க மாட்டார். எந்த நிலையிலையும் மனரமியமா இருக்கிற ஒரு வாலிபன் யோசேப்பை பார்க்க முடியுது. நான் யோசிச்சு பார்த்தேன் எப்படி அப்படின்னா, குடும்பத்துல இருந்தா ஃபேமிலியில இருந்தாலும் ஓகே ஆண்டவரே அப்படின்னு சொல்லியிருப்பார். குழியில தூக்கி போட்டாலும் ஓகே ஆண்டவரே அப்படின்னு சொன்னார். சிறைக்கு போனாலும் ஓகே ஆண்டவரே, சிங்காசனத்துக்கு போனாலும் ஓகே ஆண்டவரே அப்படின்னு சொன்னார். குடும்பத்துல இருந்தாலும் ஓகே, குழினாலும் ஓகே, அடுத்து என்னது, சிறைனாலும் ஓகே, சிம்மாசனனாலும் ஓகே. எதுலையுமே அவர் அப்படியே பலூன் மாதிரி ஊதுன மாதிரியோ அல்லது காத்து போன பலூன் மாதிரி இறங்குன மாதிரியோ என்ன செய்யல, இல்லவே இல்லை. ட்ரெஸ் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா பலவர்ண அங்கினாலும் ஓகே ஜீசஸ், ஓகே ஆண்டவரே. குழியில ட்ரெஸ் எல்லாம் உறிஞ்சு போட்டு குழியில தூக்கி போட்டாலும் ஓகே ஆண்டவரே. அடுத்து கைதியோட ட்ரெஸ் பின்னாடி 7 அப்படின்னு சொல்லி போட்டு கைதியோட ட்ரெஸ் போட்டு ஜெயில வச்சிருந்தாலும் ஓகே ஆண்டவரே. அடுத்து ராஜ வஸ்திரம் தரிச்சாலும் ஓகே ஆண்டவரேன்னு சொன்னார். தன்னோட வஸ்திரத்துல எல்லாத்துலயும் எதுவானாலும் மனரம்யமா இருக்கிற ஒரு யோசேப்பை தான் நம்ம என்ன செய்ய முடியுது, பார்க்க முடியுது. இது ஒரு பெரிய முதிர்ந்த ஒரு விசுவாசி அல்ல, சாதாரண 17 இயர்ஸ் பாய். அவர் சீகேமுக்கு ஆடுகளை அன்னை மேய்க்கிறதுக்கு அப்பா அனுப்பி விடும்போது அவனுக்கு 17 வயது தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருவேளை இந்த 12 படிச்சு முடிச்சுட்டு இருப்பாங்கல்ல, 17 இயர்ஸ்ல தான் இருக்கார். அப்பவே அவருக்கு அவ்வளோ ஒரு இன்பில்ட் கேரக்டர்ஸ் ஆண்டவர் என்ன செஞ்சிருந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஆண்டவர் அவங்கள உயர்த்தும் போது அவங்களுக்கு 30 வயசு. அப்ப இடைப்பட்ட ஒரு 13 வருட காலத்துல அவர் எப்படி தனக்கு வந்த பிரச்சனைகளை மேற்கொண்டார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். ஆண்டவர் உயர்த்தணும்னு நம்மளையும் நினைக்கிறார். ஆனா யோசேப்பிட்ட இருக்கிற குணம் நம்மகிட்ட இருக்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறார். முதல் காரியம் அவர்கிட்ட இருந்தது ஆதியாகமம் 40:5-7 வரை வாசிக்கிறேன். எகிப்து ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனும் சுயம்பாகியுமாகிய அவ்விரண்டு பேரும் சிறைச்சாலையில் இருக்கும்போது ஒரே ராத்திரியிலே வெவ்வேறு பொருள் கொண்ட சொப்பனம் கண்டார்கள். காலமே யோசேப்பு அவர்களிடத்தில் போய் அவர்களை பார்க்கும்போது அவர்கள் கலங்கி இருந்தார்கள். அப்பொழுது அவன் தன் எஜமானுடைய வீட்டில் தன்னோட காவல் பண்ணப்பட்டிருந்த பார்வோனுடைய பிரதானிகளை நோக்கி, உங்கள் முகங்கள் இன்று துக்கமாயிருக்கிறது என்ன என்று கேட்டான். ஒரு 3 வசனம் இதை நம்ம நிறைய முறை நம்ம வாசித்திருக்கோம். இதுல அதுல யோசேப்புடைய என்ன குணத்தை நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா, 2 பேர் பார்வோன் ராஜாவுக்கு விரோதமா ஏதோ ஒரு குற்றம் செய்த பானபாத்திரக்காரனும் சுயம்பாகியும் அதே ஜெயில் ரூம்ல இருக்கிறாங்க. அந்த இடத்துல எல்லாருக்கும் பொறுப்பா யாரை வைக்கிறார் ஆண்டவர்? யோசேப்பை வைக்கிறார். யோசேப்பும் சிறைச்சாலையில போத்திபார் வீட்டுல ஒரு பொய்யான குற்றச்சாட்டு நிமித்தம் சிறைச்சாலைக்கு வந்திருக்கிறார். அப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு லீடர் மாதிரி இருக்கிறதுக்கு யோசேப்பை வச்சிருக்கிறாங்க. அப்போ யோசேப்பு காலையில இவங்க சுயம்பாகியும் பானபாத்திரக்காரனும் ஒரு 2 பேரும் வெவ்வேறு பொருள் கொண்டு ஒரு சொப்பனத்தை என்ன செய்யறாங்க, அந்த ராத்திரியில பாக்குறாங்க. காலையில அவங்க முகங்கள் கலங்கி இருக்குது. யோசேப்பு எப்பயும் போல வர்ற மாதிரி அவங்க ரூமுக்கு வர்றார். வந்து பார்த்தோன்னே அவங்க முகத்தை பார்த்து கேட்கிறாரு, உங்கள் முகங்கள் இன்று துக்கமாய் இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஜெயில யாராவது சந்தோஷமா இருக்க முடியுமா? கவலையா தான் இருந்திருப்பாங்க. அவங்க பல நாளா இருந்தாங்கன்னு சொல்லி அந்த முந்தைய வசனங்கள்ல இருக்குது. அப்போ அவங்க கவலையா தான் இருந்தாங்க. ஆனா அன்னைக்கு அவங்க முகங்கள் இன்னும் துக்கமா இருந்ததுனால விசாரிக்கிறான் யோசேப்பு, இன்னைக்கு ஏன் நீங்க கவலையா இருக்கீங்க, உங்க முகம் துக்கமா இருக்குதே ஏன் அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறான். யோசிச்சு பாருங்க, செய்யாத குற்றத்துக்காக யோசேப்பு சிறையில இருக்கிறான்.
நம்மன்னா என்ன நினைப்போம், இவங்க கிட்ட இந்த காரியத்தை கேட்டு இவங்க யாரு எப்படி போனா நமக்கு என்ன, நம்ம பாடே இவ்வளவு பெருசா இருக்கு, நம்ம கவலையே இவ்வளவு பெருசா இருக்கு, இதுல இவங்க கவலையே நம்ம சுமக்கணுமா அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்போம். இவன் செய்யாத குற்றத்துக்கு போயிருக்கான். ஆனா அந்த சுயம்பாகியும் பானபாத்திரனுடைய முகங்களும் கலங்கி இருக்கிறத பார்த்தோன்னே, உங்க முகம் ஏன் இன்னைக்கு கவலையா இருக்கீங்க, துக்கமா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி யோசேப்பு கேட்கிறான். இதுல இருந்து அவருடைய இருதயத்துல கரிசனை நிறைந்த ஒரு இருதயத்தை பார்க்க முடியுது. யோசேப்பு ஒரு கரிசனை நிறைந்த ஒரு வாலிபன். இன்றைக்கு ஊழியம் செய்யும்படி அல்லது ஊழியம் செய்ய நான் படிக்கும்படி பைபிள் காலேஜுக்கோ அல்லது நான் என்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறேன்னு சொல்லி ஊழியத்திற்கு என்னை நாம் ஏதோ ஒரு கூட்டத்தில் ஆண்டவருக்கு நேராக, ஏசப்பா நான் நீங்க சொல்ற வேலையை நான் செய்கிறேன் ஆண்டவரே, குறைவோ நிறைவோ ஏச்சோ பேச்சோ தாழ்வோ அது மேன்மையோ நான் உமக்காக வாழ்வேன்னு ஒரு கூட்டத்தில் நம்ம ஒப்பு கொடுத்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்ல. எத்தனை நாள் இங்க இருக்கிற சிறு கூட்டத்துல நான் கரிசனை நிறைந்த இருதயத்தோடு இருந்திருக்கிறேன். என் பக்கத்துல இருக்கிற சோகமா இருந்திருக்கலாம், கவலையோடு இருந்திருக்கலாம், வியாதியோடு இருந்திருக்கலாம். நம்ம கேட்டிருக்கோமா, ஏன்பா இன்னைக்கு நீ கவலையா இருக்க, ஏன் நீ இன்னைக்கு சோகமா இருக்க? நம்ம நினைப்போம், நம்ம ஒரு குரூப்பா நமக்கு பிடிச்சவங்ககிட்ட நம்ம கேட்போம். இல்லவே இல்லை, யாரா இருக்கட்டும், இன்னைக்கு ஏன் உன் முகம் துக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்டா போதும், அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்டிருங்க. கரிசனை நிறைந்த ஒரு இருதயம் அந்த யோசேப்புட்ட இருந்துச்சு. ஏன் நீ துக்கமா இருக்கிற? ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்துல கேட்கிறார், யோசேப்பை போல உன்னை உயர்த்த நான் ஆசையா இருக்கிறேன் மகளே. உன்னுடைய வாழ்க்கையை நான் எல்லாத்துவற்றுக்கும் மேலாக ஒன்றுமே இல்லாம குழியில போடப்பட்ட ஒரு யோசேப்பை என்னால் உயர்த்த முடியும் என்றால் உன்னை உயர்த்த நான் ஆசையா இருக்கிறேன். கரிசனையுள்ள இருதயம் உனக்கு இருக்கிறதா? உன் அருகில் இருக்கிறவர்களை ஏன் இப்படி இருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனையா, இவங்க இதை கேட்டு நமக்கு என்ன ஆக போகுது, இவங்க பிரச்சனை நம்ம பிரச்சனையோட இதையும் சேர்த்து கூட்டிக்கணுமா அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்குதா? யோசேப்பு சிறைச்சாலையில இதை செய்ய முடியும்னா ஊழியம் செய்ய வந்திருக்கிற இடத்தில் இதை செய்ய முடியாதா? யோசிச்சு பார்ப்போம். சிறைச்சாலையில யோசேப்பு ஏன் கவலையா இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்க முடியும்னா, அன்பின் நிமித்தம், ஆண்டவர் மேல இருக்கிற அன்பின் நிமித்தம் எல்லோரையும் ஏற்றுக்கொள்வேன் என்று ஒப்பு கொடுத்து எல்லாவற்றிற்கும் எல்லாமாவேன், பவுலை போல குப்பையை போல நான் எண்ணப்பட்டாலும் ஓகேன்னு சொல்லி அர்ப்பணித்து வந்திருக்கிற உங்களிடமும் என்னிடமும் அந்த கரிசனையுள்ள இருதயம் இருக்கிறதா? சிறைச்சாலையிலே யோசேப்பு அப்படி இருக்கும்போது ஊழியம் செய்யற இடத்துல ஏங்க நம்ம இல்லாம இருக்கிறோம்? இருதயத்தில் என்ன குறைவுபடுகிறது? உயர்த்த விரும்புகிறோமே, யோசேப்பை போல ஆண்டவர் என்னை உயர்த்தணும்னு நினைக்கிறோமே, அந்த கரிசனை உள்ள இருதயம் நமக்கு இருக்குதா? நிறைய காரியங்களை நம்ம வேலை பளு அது இது நம்ம செய்யும் போது அந்த எல்லாவற்றையும் நம்முடைய முகத்துல காட்டணும்னு நினைக்கிறோம். நம்முடைய முகத்தின் எக்ஸ்பிரஷன்ல காட்டிடணும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு ரொம்ப வேலை, இன்னைக்கு இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, என் முகத்திலேயே எல்லாரும் அந்த என் அச்சு ரேகையை பார்த்துக்கிடணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
மத்தவங்க அவன் சிறைச்சாலையில இருந்தால் ஏன் உன்னுடைய முகம் துக்கமாயிருக்கிறது? ஆண்டவர் உங்களையும் என்னை எல்லாரும் என்னை விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி உங்களையும் என்னை அழைக்கவில்லை. எல்லாரும் என்னை விசாரிக்கணும், நான் சும்மா உட்கார்ந்துட்டா ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்றதற்காக மாத்திரம் அழைக்க முடியல. யோசேப்பை போல அழைத்திருக்கிறார். நீ எவ்வளவு வேதனையில இருந்தாலும் பரவாயில்ல, நீ செய்யாத குற்றச்சாட்டோடு இருந்தாலும் பரவாயில்ல, உன் உறவுகளை விட்டு நீ நாடு கடத்தப்பட்டாலும் பரவாயில்ல, ஒன்றுமே இல்லாத சூழ்நிலையில இருந்தாலும் நீ செய்ய வேண்டிய உன்னை ஆண்டவர் அழைத்திருக்கிற அழைப்பு மற்றவர்களை ஆறுதல் படுத்தும்படியாகத்தான். மற்றவர்களிடம் ஆறுதலை எதிர்பார்க்க உன்னையும் என்னையும் ஆண்டவர் அழைக்கவில்லை. யோசேப்பு ஒரு சிறைச்சாலையில செஞ்சாங்க. இன்றைக்கு வாலிபர்களாய் கூடியிருக்கிறோம், ஊழியர்களாய் கூடியிருக்கிறோம். என்ன ஆறுதல் படுத்தணும், என்ன அவங்க கேட்கணும், என்ன ஒரு வார்த்தை கேட்கல, என்ன அவங்க ஒண்ணுமே கன்சர்னே பண்ணல, எனக்கு உடம்பு சரியில்லாத போது கவனிக்கல. இல்லைங்க, அதுக்கு ஒன்னு அழைக்கல ஆண்டவர். உன்னை அழைத்திருக்கிறது பிறருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படி. இருக்கிற சூழ்நிலை இப்படி இருக்கு, நான் இருக்கிற இடம் இப்படி இருக்கு, எப்படி நான் மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க முடியும்? இல்ல, எந்த இடத்தில் இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தருக்கும் உங்களுக்கும் இருக்கிற ஐக்கியம் சரியா இருந்தால் மற்றவர்களுக்கு நாம் ஆசீர்வாதமாகத்தான் இருக்க முடியும் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். வேலை பளு இருக்கலாம், சும்மா இருந்தோம் அப்படின்னு சொன்னா என்ன செய்ய போறோம்? வேலை செய்ய வேண்டியதானே ஊழியத்துல. ஆனா எல்லா காரியத்தையும் ஒரு சந்தோஷத்தோட செய்கிற ஒரு வாழ்க்கைக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கணும். யோசேப்பு அதை தான் செஞ்சார். நான் கவலையா இருந்துட்டு இன்னொருத்தங்கிட்ட போய் ஏன் கவலையா இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்க, ஏக்கா முதல்ல நீங்க சந்தோஷமா இருந்துட்டு வாங்க அப்படிம்பாங்க. அப்போ யோசேப்புடைய முகத்துல என்ன இருந்திருக்கு? ஒரு சந்தோஷம் இருந்திருக்கு, ஒரு சமாதானம் அவன் உள்ளத்துல இருந்திருக்கு. அவன் செய்கிறதெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்று போத்திபார் வீட்டுல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அவன் முகத்துல எந்த விதமான நான் அடிமையா வந்துட்டேனே, எனக்கு அப்படி சொல்றாங்களே இப்படி சொல்றாங்களே அப்படிங்கிற எந்த காரியத்தை அவன் முகத்துல காட்டவே இல்லை. ஆவியின் கனியாகிய சந்தோஷமும் சமாதானமும் அவன் உள்ளத்துல இருந்து கொண்டே இருந்தது. ஒரு உண்மை சம்பவம் ஒன்று சொல்றேன். போலந்து நாட்டுல ஒரு ஆதரவற்றோருக்கு ஒரு ட்ரஸ்ட் இருந்துதான். அந்த சிஸ்டர்ஸ்லாம் நடத்துவாங்கல்ல, ஆர்சி சிஸ்டர்ஸ். அந்த ட்ரஸ்ட்டை ஒருக்கா பார்க்கறதுக்காக அன்னை தெரசா ஒரு நாள் அந்த நாட்டில் உள்ள அந்த அந்த ஹோம், அந்த ஆதரவற்ற இல்லத்துக்கு அவங்க போயிருந்தாங்களாம். போயிட்டு எல்லாத்தையும் விசிட் பண்ணாங்களாம். விசிட் பண்ணிட்டு கடைசியில் காரில் ஏறினாங்களாம். காரில் ஏறின உடனே அங்கே இருக்கிற ஒரு மூத்த சிஸ்டர் வேகமாக ஓடி வந்து அந்த டோரை அடைக்கிறதுக்கு முன்னாடி சொன்னாங்களாம், அம்மா நீங்கள் அன்னை தெரசா அம்மாட்ட, அம்மா நீங்கள் இப்போ கிளம்ப போகிறீங்க, ஒரே ஒரு வார்த்தை எங்கள் யங் சிஸ்டர்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்கள், இப்போ தான் அவங்க ஊழியத்துக்கு வந்திருக்கிறாங்க, இந்த ஆதரவற்றவங்க அனாதைகள் இவங்களெல்லாம் கவனிக்கும்படி வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறீங்களாம்மா அப்படின்னு கேட்ட உடனே அன்னை தெரசா அப்படியே சிரிச்ச முகத்தோட சொன்னாங்களாம், எல்லாரையும் புன்னகை புரிய சொல்லுங்கள், சிரிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே எல்லாம் அப்படியே திருத்துனே முடிச்சுட்டு எல்லா யங் சிஸ்டர்ஸ் எல்லாம் சுற்றி காரை சுற்றி நிற்காங்களாம். அப்புறம் சொன்னாங்களாம், நீங்கள் பார்க்குறவங்க ஒருவேளை வீட்டில இருந்து பிள்ளைகளால் கவனிக்க முடியாத அம்மா அப்பாவை கவனிக்கிறீங்க, ஆக்சிடென்ட்ல கை கால் இழந்தவங்களை கவனிக்கிறீங்க, மன வளர்ச்சி குன்றிய மாணவர்களை கவனிக்கிறீங்க, குழந்தைகளை கவனிக்கிறீங்க, இன்னும் எய்ட்ஸ்ல இறக்க போகிற ஒரு மிகவும் மோசமான நிலையில இருக்கிறவங்களை கவனிக்கிறீங்க, வேண்டான்னு சொல்லி தூக்கி குப்பையில எறியப்பட்ட சின்ன இளம் பிஞ்சு உள்ளங்களெல்லாம் கவனிக்கிறீங்க. நீங்க செய்யற வேலை ரொம்ப பெரிய வேலை தான். ஆனா நீங்க எவ்வளவுதான் உங்களுக்கு நல்ல ஒரு கேர் எடுத்து செஞ்சாலும் அதை நீங்க சிரிச்சுட்டே செய்யுங்க, அது அவங்கள சீக்கிரத்துல சுகமாக்கிரும், அவங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்டா இருக்கும். நீங்க செய்கிற வேலை மிக கடினமான வேலை, அதோடு இந்த புன்னகையையும் சேர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி யங் சிஸ்டர்ஸ்க்கு சொன்னாங்களாம். எனக்கு ஆண்டவர் நம்ம இடத்துல சொல்லுகிறார், மகளே நான் உன்னை திராணிக்கு மேல உன்னை வேலை வாங்க மாட்டேன்ப்பா, திராணிக்கு மேல நான் உன்னை சோதிக்க மாட்டேன்ப்பா, உனக்கு மிஞ்சின பாரத்தை உன் மேல வைக்க மாட்டேன், நான் உன் அப்பா அல்ல, நீ எப்படி என் பிள்ளை சுமக்கும்னு எனக்கு தெரியும்ல, என் பிள்ளை எவ்வளவு பாரத்தை சுமக்கும்னு எனக்கு தெரியும்ல, 5 கிலோ வெயிட்டை போய் 2 வயசு பிள்ளைகிட்ட நான் கொடுப்பேனா? இல்லையே. உன்னைய நான் உருவாக்குவதற்காக உனக்கு மேல் வைக்கிற பாரத்தை நீ சுமக்கிறவளுக்கு தான் நான் கொடுப்பேன்ப்பா, ஆனா நீ அதை சந்தோஷமா நீ ஏற்றுக்கொள் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். அந்த மகிழ்ச்சி, நீங்க புன்னகையோடு ஒவ்வொரு நாளை எதிர்கொள்ளுங்க, சந்தோஷத்தோடு செய்யுங்க. நான் செய்கிற காரியமா இருக்கலாம், நான் அங்க ஊழியத்துல இருக்கிறேன், எனக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இருக்கு, குடும்பம் இருக்கு, இன்னும் என் உடன் பிறந்த எத்தனையோ காரியங்கள் இருந்தாலும் உங்ககிட்ட எப்பயுமே வெடுக்கு வெடுக்கு நான் முகத்தை வச்சுட்டு இருந்தேன்னா, இந்தா வெண்ணி இந்தா டீ அப்படி சொன்னா நீங்க அடுத்த முறை வருவீங்களா? ஏக்கா வெண்ணி வேணும்னு வருவீங்களா? இல்ல. நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கலாம், அதுக்காக நான் பூரணமாயிட்டேன், நான் கரெக்டாக செய்கிறேன்னு சொல்ல வரல. நமக்கு பிரச்சனைகள் இருக்கலாம், நமக்கு வேதனைகள் இருக்கலாம், ஆனாலும் அந்த சிரிப்போடு அந்த புன்னகையோடு உங்களுடைய வேலைகளை செய்யுங்க. சந்தோஷத்தோடு யோசேப்பு இருந்ததுனால தான் அவங்களுடைய முகத்தை பார்க்க உங்க முகம் ஏன் இன்னைக்கு துக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறான். கரிசனையுள்ள இருதயம் இன்றைக்கு ஊழியத்துக்கு வந்த என்னிடம் இருக்கிறதா? யோசிச்சு பாருங்க. என் பக்கத்துல இருக்கிறவனையே நான் கரிசனையோடு பார்க்க முடியலையே, இங்க 18 பேர் இருக்கிறோம், அந்த 18 பேருக்குள்ளேயே என்னுடைய அன்பையும் கரிசனையும் காட்ட முடியலையே. எங்கோ போய் தெரிந்த உன் சகோதரிடத்துல நீ அன்பு காட்டாமல் தெரியாத பார்க்காத ஆண்டவரிடத்துல நான் அன்பு கூர்றேன்னு சொன்ன அவர் எப்படி நம்புவாருங்க? எங்கோ போய் ஒரு பணித்தளத்துல நான் இன்னொருவரை நான் விசாரிக்க போக வேண்டுமே, இங்க இருக்கிற என்னுடைய ட்ரைனிங்லேயே நான் ஃபெயில் ஆயிட்டேன்னா அங்க போய் நான் எப்படி பாஸ் பண்ணுவேன்? கிளாஸ் டெஸ்ட்லேயே நான் ஃபெயில் ஆயிட்டேன்னா நான் என்ட்ரன்ஸ் எப்படி நான் அதை போய் எழுதுவேன்? நீட் எக்ஸாம் எப்படி நான் எழுதுவேன்? இங்கே ஆண்டவர் கிளாஸ் டெஸ்ட் வைக்கிறார், டேர்ம் டெஸ்ட் வைக்கிறார், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடமா வைக்கிறாரு. ரொம்ப என் பிள்ளை படிச்சுக்கிடாது, கொஞ்சம் கொஞ்சமா வைப்போம், அவளுக்கு ஒத்த ஒத்த பாடம்னா பாஸ் பண்ணிடுவான்னு சொல்லி ஒவ்வொரு பாடமா வைக்கிறாரு. இதையே நம்ம பாஸ் பண்ணலைன்னா நீட்டை எப்படி போய் நம்ம அதை எழுத முடியும்? ஆண்டவர்கிட்ட இன்னைக்கு ஒப்பு கொடுப்போம். ஏசப்பா, என்கிட்ட கரிசனையுள்ள இருதயம் இல்லை, நான் யோசேப்பு போல என்னை நீங்க உயர்த்தணும்னு ஆசைப்பட்டேன் தான் ஆண்டவரே, ஆனா அவனுக்கு இருந்த அந்த கரிசனையுள்ள இருதயம் எனக்கு இல்லை ஏசப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம். கேட்ட உடனே அவங்க சொல்றாங்க, ஐயோ நாங்க சொப்பனம் கண்டோம், சொப்பனம் கண்டோம்னு சொன்ன உடனே யோசேப்பு என்ன சொல்றாரு? ஐயோ சொப்பனமா, சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்றது ஆண்டவருக்குரியதல்லவா அப்படின்னு சொல்றார். அந்த டைமை ஊழியத்திற்கான வாசலை ஆண்டவர் என்ன செஞ்சு கொடுத்துறாரு? திறந்து கொடுத்துறார். கேட்கிறான், கரிசனையோடு இருக்கிறான், ஊழியத்துக்கான வாசல் என்ன செஞ்சிருது? திறந்துருது. நம்ம நினைக்கிறோம் எனக்கு சொப்பனங்களை விரிவாக்குகிற அல்லது விவரிக்கிற ஒரு ஆவியின் வரம் வேண்டும் ஆண்டவரேன்னு கேட்கிறோம். ஆண்டவர் சொல்வார், எப்பா ஆவியின் கனி இருக்குதா? ஆவியின் கனி இருந்தா ஆவியின் வரம் தானாகவே கிரியை செய்து விடும். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்க ஆண்டவருக்கு ஹல்லேலூயா சொல்லலாமா? ஆவியின் கனி இருந்தால் ஆவியின் வரம் தானாக கிரியை செஞ்சிரும். ஐயோ ஆண்டவர் இருக்காரப்பா, சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்றது ஆண்டவருக்குரியதல்லவான்னு சொல்லிடுறார். நிறைய பேருக்கு நமக்கு ஊழியம் செய்யணும்னு ஆசை இருக்கும், ஆனா யாருக்கிட்டையும் எதுவும் பேசவே மாட்டோம் அப்படின்னு நினைப்போம். எல்லாம் உங்க போற இடத்துல, ஃபீல்டுக்கு போற இடத்துல, ஏன் பாட்டி கவலையா இருக்கிய, ஏன் சாப்பிடாத மாதிரிலாம் இருக்கு உங்களை பார்த்தா அப்படின்னு ரெண்டு வார்த்தை சொன்னா போதும், பாட்டி பொழு பொழுன்னு என்ன செஞ்சிருவாங்க? கண்ணீர் வடிச்சிருவாங்க. பாட்டி கண்ணீரை துடைக்கிறதுக்கு தான் ஏசப்பா இருக்கிறார், அப்படியா ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டுருவாங்க. என்ன, நம்ம ஒருத்தங்களை விசாரிக்கிறதுல தான் என்ன இருக்குது? என்னுடைய ஊழியத்துக்கான வாசல் திறக்கப்படுகிறது என்பதை நம்ம மறந்து போகவே வேண்டாம்.